இடும்பாவனம் கார்த்திகை அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் முள்ளிவாய்க்கால் முற்றுப்புள்ளி என நினைத்துக் கொண்டிருந்த சூழலில் அது புதிய திசையிலான புதியதொரு தொடக்கம் என்பது போல் தமிழ்நாட்டு மக்கள் வெவ்வேறு போராட்ட களங்கள் வழியே எழுந்தனர். தமிழ்நாட்டு கனிம வள கொள்ளைகளை எதிர்த்து ஆங்காங்கு நடந்த தன்னெழுச்சி போராட்டங்கள், கூடங்குளம் அணு உலை எதிர்ப்பு போராட்டம், மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை எதிர்த்து காவிரி படுகையில் நடந்த போராட்டங்கள், ஸ்டெர்லைட் போன்ற நச்சு ஆலைகளை எதிர்த்து நடந்த போராட்டங்கள் என தமிழ் மக்கள் கட்சிகளை கடந்து நடத்திய போராட்டங்கள் இதன் வெளிப்பாடே என தமிழ் தேசிய அரசியலின் போராட்ட வடிவங்கள் குறித்து RSS சதியை முறியடிக்கும் தமிழ் தேசிய அரசியல் என்ற தலைப்பில் இவர் எழுதியுள்ள கட்டுரை ஒன்று இந்த நூல் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. தமிழ் தேசியம் குறித்தும் தமிழ்நாட்டில் வெளி மாநிலத்தவர் ஆதிக்கம் குறித்தும் இவர் எழுதிய கட்டுரைகள் பல்வேறு இதழ்களில் வெளிவந்துள்ளன. தமிழ் தேசிய பேரியக்கத்தின் துணை பொதுச் செயலாளர் தமிழ் திரு க. அருணபாரதி அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு இனம் தன்னுடைய வரலாற்று வழி தியாகத்திலே வாழ முடியாமல் அழித்தொழிக்கப்படுவதுதான் இனப்படுகொலை என்று ஐநா சபை வரையறுத்திருக்கிறது. அப்படித்தான் தமிழ் ஈழத்திலே ஒரு இனப்படுகொலையை நாம் சந்தித்தோம். செவ்விந்தியர்கள் எனப்படக்கூடிய பழங்குடி மக்கள் அமெரிக்க கண்டத்திலே அப்படி அழித்தொழிக்கப்பட்டுதான் அவர்கள் மீது அமெரிக்கா என்ற வெள்ளையர் குடியேற்ற நாடு உருவாக்கப்பட்டது. அதுபோல ஆப்பிரிக்காவில் பல்வேறு இன மக்களுடைய பழங்குடியின தாயகங்கள் அழிக்கப்பட்டுத்தான் ஐரோப்பா ஒரு மிகப்பெரிய தேசமாக ஏகாதிபத்தியமாக எழுந்தது. அது போன்ற ஒரு இனப்படுகொலைத்தான் தமிழ்நாட்டிலே நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஏதோ ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை இனப்படுகொலை என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கு இணையான ஒரு இனப்படுகொலைத்தான் தமிழ்நாடு சந்தித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே தமிழ் கிடையாது என்று நாம் சொல்லி இருக்கிறோமே, அது என்ன? இந்த தமிழ்நாடு என்ற வரலாற்று தாயகம் தமிழனுக்கானதாக இருக்கிறதா? கிடையாது. உலகெல்லாம் எந்த மூலைக்கு போனாலும் தமிழை கல்வெட்டு இருக்கிறது. தமிழ் வணிகர்கள் எல்லா மூலைகளும் இருக்கிறார்கள். ஈரானிலே கிடைக்கிறது, ஓமனிலே கிடைக்கிறது, எகிப்திலே கிடைக்கிறது தமிழ் வணிகருடைய கல்வெட்டுகள். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர்கள் உலகத்தின் எல்லா மூலைகளுக்கும் சென்று வணிகம் செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த தமிழ்நாட்டிலே தமிழர்கள் வணிகம் நடத்த முடியுமா? எல்லா இடங்களிலும் மார்வாடிகள், குஜராத்திகள், தெலுங்கர்கள், மலையாளிகள் அவருடைய வணிகம் செய்ய முடியாமல் இதே தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழர்கள் வணிகம் செய்யக்கூடியாமல் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள்.
தமிழ்நாட்டு தொழிலாளிகள் எங்கே இருக்கிறார்கள்? வணிகம் செய்ய முடியாது, தொழில் செய்ய முடியாது, வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள். 1965 இதே தமிழ்நாட்டில் நாம் இனப்படுகொலையை சந்தித்தோம். இந்தி எதிர்ப்பு போராட்டம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். என்ன? தமிழ் வேண்டும், இந்தி வேண்டாம் என்று சொன்னதுதான். அதற்காக இந்திய ராணுவம் தமிழ்நாட்டுக்குள்ளே ஆயுத படைகளை அனுப்பி நூற்றுக்கணக்கான மக்களை இனப்படுகொலை செய்தது. இதெல்லாம் என்ன கணக்கில் வரும்? ஏன் இதை செய்கிறார்கள்? ஆரிய இனம் ஒரு அரசாக இந்தியா என்று நிறுவப்பட்ட பிறகு நேரடியாக தமிழருடைய தாயகத்தை, தமிழ் மண்ணை, தமிழ் மொழியை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு 1947ஆம் ஆண்டிலிருந்து இதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏதோ இதெல்லாம் சின்ன சின்னதா திட்டங்கள் கொண்டு வராங்க, நாம தனித்தனியா எதிர்த்து போராடிட்டு இருக்கோம். கூடங்குளத்துல அணு உலை வருது, கல்பாக்கத்துல அணு உலை வருதுன்னா அது ஏதோ சாதாரணமாக மின்சார தேவைக்காக வரவில்லை, மின்சார தேவைக்காக மட்டும் வரவில்லை. இந்த கல்பாக்கம் அணு உலை இருக்குன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்தினுடைய அணு உலை கழிவுகளும் கல்பாக்கத்தில் சேமிக்கப்படுகிறது. கேரளாக்கார பக்கத்துல எல்லா குப்பையும் கொண்டு வந்து கொட்டிட்டு இருக்கிறான். அப்ப இந்த தமிழ்நாட்டை எப்படி பார்க்கிறார்கள்? ஒரு அழித்தொழிக்கப்பட வேண்டிய இடமாக தமிழ்நாட்டை பிற மாநிலத்தவரும் கருதுகிறார்கள், இந்திய அரசும் கருதுகிறது. எனவேதான் நாம் தமிழர்களாக இர வேண்டும் என்று தமிழ் தேசியம் என்ற தத்துவ ஆயுதத்தை ஏந்தி போராடி கொண்டிருக்கிறோம். அந்த தத்துவ ஆயுதத்தை வடிவமைக்கக்கூடிய ஒரு நூலைத்தான் இந்த நிகழ்ச்சியில வெளியிடுகிறோம். இந்த பாலமுருகன் ஐயா அவர்கள் தொடர்ந்து இதுக்கு வந்து ஓராண்டு போராடுறான்னா அந்த தொடர்ந்து அந்த கட்டுரைகளை வாங்குவதற்கு எவ்வளவு கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டு இந்த நூலை தொகுத்திருக்கிறார். இந்த டிஸ்கவரி புக் பேலஸ் உங்க தொடர்ந்து தமிழ் தேசியம் சார்ந்த பல நூல்களை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு நூல் என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நூல். தமிழ் தேசியம் குறித்த பல அவதூறுகளை முறியடிக்கக்கூடிய நூலாக இந்த நூல் இருக்கிறது. சோழர்களை பற்றிய பல அவதூறுகள் இருக்கு, அதற்கான விடை இந்த நூலில் இருக்கிறது. மன்னர் மன்னன் ஒரு அருமையான கட்டுரை எழுதியிருக்கிறார். இந்தந்த அவதூறுகளை எல்லாம் சோழர்கள் மீது திணித்திருக்கிறார்கள் என்று அருமையான கட்டுரை எழுதியிருக்கிறார். ஐயா மணியரசன், ஐயா வெங்கட்ராமன் போன்றவருடைய கட்டுரைகள் இருக்கிறது. அனைவரும் இந்த ஆயுதத்தை, இந்த புத்தகத்தை வீட்டிற்கு வாங்கி சென்று நண்பர்களுக்கு கொடுத்து படித்து இந்த கருத்தை பரப்ப வேண்டும். இந்த கருத்து ஆயுதம் தான் இன்றைக்கு தேவை. அந்த கருத்து ஆயுதத்தை வழங்கக்கூடிய நிகழ்வாக இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ் தேசியம்.